பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீ வேற எதுவும் சொல்லி தராத. சாதி ஆண்ட பரம்பரையெல்லாம் சொல்லிக் கொடுக்காத, அரச பரம்பரையெல்லாம் சொல்லிக் கொடுக்காத. அவன் இந்த காலத்திலேயே ஆண்டா இன்னைக்கு நீ பிச்சை எடுத்து தானே இருக்கிற. அவன் கோட்டையை கட்டி ஆண்டாலும் அவன் பரம்பரை இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு? அது நிலைக்காதுங்கிறது தான் அர்த்தம். கோட்டை கட்டி ஆண்டவன் பிள்ளை அத்தனை அது பரம்பரை, நான் மறுபடியும் அதே கம்பீரத்தோட இருப்பேன், யானையில போவேன் குதிரையில போவேன், போக முடியுதா? முடியாது. அதுதான் வாழ்க்கை. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீ வேற எதுவும் சொல்லி தராத. சாதி ஆண்ட பரம்பரையெல்லாம் சொல்லிக் கொடுக்காத, அரச பரம்பரையெல்லாம் சொல்லிக் கொடுக்காத. அவன் இந்த காலத்திலேயே ஆண்டா இன்னைக்கு நீ பிச்சை எடுத்து தானே இருக்கிற. அவன் கோட்டையை கட்டி ஆண்டாலும் அவன் பரம்பரை இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு? அது நிலைக்காதுங்கிறது தான் அர்த்தம். கோட்டை கட்டி ஆண்டவன் பிள்ளை அத்தனை அது பரம்பரை, நான் மறுபடியும் அதே கம்பீரத்தோட இருப்பேன், யானையில போவேன் குதிரையில போவேன், போக முடியுதா? முடியாது. அதுதான் வாழ்க்கை. கோட்டை இருந்த இடம் இப்ப வந்து மண்ணா கிடக்குது. அதனால அதை சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அறிவியலை சொல்லிக் கொடுங்கிறார் இந்த படத்தை. அறிவியலை சொல்லிக் கொடு. அறிவியல்னா பரீட்சைக்கு எழுதுறதுக்கான அந்த சயின்ஸ் இல்லை, வாழ்வியலே ஒரு அறிவியல் தான். அந்த அறிவியல் அடிப்படையில் தான் உயிரினங்கள் எல்லாம் வாழ்கிறது. கற்பனைகளிலும் கற்பனையான நம்பிக்கைகளிலும் சிக்கி கிடக்கிற உயிரினம் தான் மனித குலம். இதுவரையும் ஒழிச்சணும். இல்லைன்னா சாதி கலப்பு ஏற்பட்டுரும். சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது ஒரு கருத்தியலாக இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கருத்து தான் காதலுக்கு எதிர்ப்பாக நிற்கிறது. அதுதான் நாடக காதல் என்கிற புதிய சொல்லாடலை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்துகிறது. படைப்பாளர்கள் அதை தாண்டி சிந்திக்க வேண்டும். அதனால்தான் வந்து கலைஞர்கள் படைப்பாளர்கள் சுதந்திரமானவர்களாக இருக்க வேண்டும். பிற்போக்கான கருத்தியலுக்குள்ளும் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது. அவர்கள் இயல்பான வாழ்வியலோடு இயைந்து இயங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஆளுமை உள்ளவர்களால் தான் சிறப்பான ஒரு படைப்பை தர முடியும். அதுல எந்த ஒரு கருத்தையும் ஏற்றக்கூடாது. என் கூட இருக்கிறதுனால நான் சொல்ற கருத்தை தான் சொல்லணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. ஆனா அந்த சாயல் இருக்காது அவருடைய படைப்புல. அதுதான் அவருக்குள்ள ஆளுமை, அதுதான் அவருக்குள்ள சுதந்திரம். படத்தை பார்த்து வந்த நானும் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களும் அவரை பயங்கரமா பாராட்டிக்கிட்டே வந்தோம். இந்த பாராட்டு மழையில நனைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த படம் வெளியே வந்தா அவர் யாருங்கிறது தெரியும், எவ்வளவு பெரிய இன்டலெக்சுவல் அப்படிங்கிறது தெரியும். அவரு படம்னா குத்துப்பாட்டு இருக்கணும், படம்னா வந்து காதல் காட்சி இருக்கணும், படம்னா சண்டை இருக்கணும், படம் படம்னா வன்முறை இருக்கணும், படம்னா வந்து ஒரு வணிக நோக்கம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உடைச்சிருக்கிறாரு. வெறும் டிஸ்கஷன் தான், ரெண்டு மணி நேரம் ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதான் படம். அவுட்டோர் ஷூட்டிங்லாம் கிடையாது. ஊர் ஊரா கேமராவை எடுத்துட்டு சுத்துறதுலாம் இல்லை. ஒரு ரூமை பிடிச்சி ரூம்ல நாலு பேரை உட்கார வச்சு பேச வைக்கிறார். பாட்டு கிடையாது, டூயட் கிடையாது, லவ் இல்லை.
இந்த மாதிரி எந்த பரிமாணங்களும் அதில் கிடையாது. இது படைப்பாளர்களுக்குள்ள ஒரு ஆளுமை. இது அதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மக்களை அறிவியலோடு இணைந்து வாழ கற்பிக்க வேண்டும். அறிவியல் என்ன சொல்றது? அறிவியல் சொல்றதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. அறிவியல் தான் யதார்த்தமான உண்மை. அதுல எந்த விதமான புனைவும் இருக்காது, நம்பிக்கைங்கிற பேர்ல எந்த கற்பனையும் இருக்காது, எந்த திணிப்பும் இருக்காது அறிவியல்ல. அறிவியல் அறிவியல் அவ்வளவுதான். அதை நிறைய தத்ரூபமான காட்சிகளை அதில் பதிவு பண்ணியிருக்கிறார். பேப்பரை தூக்கி இப்படி எரிஞ்சா அது பறக்குது, அதே பேப்பரை கசக்கி போட்டால் கீழே பொத்துன்னு விழுது. ஒரு பிசிக்ஸ், ஒரு ஹீரோயினை வச்சு சொல்றாரு. இது ஏன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? நீ வேற எதுவும் சொல்லி தராத, சாதி ஆண்ட பரம்பரையெல்லாம் சொல்லிக் கொடுக்காத, அரச பரம்பரையெல்லாம் சொல்லிக் கொடுக்காத. அவன் இந்த காலத்திலே ஆண்டா, இன்னைக்கு நீ பிச்சை எடுத்துட்டு தானே இருக்கிற. அவன் கோட்டையை கட்டி ஆண்டாலும் அவன் பரம்பரை இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு? அது நிலைக்காதுங்கிறது தான் அர்த்தம். கோட்டை கட்டி ஆண்டவன் பிள்ளை நான் அத்தனாவது பரம்பரை, நான் மறுபடியும் அதே கம்பீரத்தோட இருப்பேன், யானையில போவேன், குதிரையில போவேன், போக முடியுதா? முடியாது. இதுதான் வாழ்க்கை. கோட்டை இருந்த இடம் இப்ப வந்து மண்ணா கிடக்குது. அதனால அதை சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அறிவியலை சொல்லிக் கொடுங்கிறார் இந்த படத்துல. அறிவியலை சொல்லிக் கொடு. அறிவியல்னா பரீட்சைக்கு எழுதுறதுக்கான அந்த சயின்ஸ் இல்லை, வாழ்வியலே ஒரு அறிவியல் தான். அந்த அறிவியல் அடிப்படையில் தான் உயிரினங்கள் எல்லாம் வாழ்கிறது. கற்பனைகளிலும் கற்பனையான நம்பிக்கைகளிலும் சிக்கி கிடக்கிற உயிரினம் தான் மனித குலம். இதுதான் இதுதான் வந்து கற்பிதங்களுக்குள் சிக்கி கிடக்கிற சமூகம். எனக்கு இன்னும் ஒரு பாரம்பரியம் இருக்கு, நான் வந்து இந்த குடும்பத்தை சார்ந்தவன் அப்படிங்குது, நான் வந்து இப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு ஒரு ஈகோ, இது எல்லாமே கற்பிதங்கள். சாதி என்பது ஒரு கற்பிதம், மதம்ங்கிறது ஒரு கற்பிதம். கண்டா இல்லையான்னு கேள்வி கேட்பேன், நீ கடவுள் நம்புறியா இல்லையா கேள்வி, அது அந்த டிஸ்கஷனை போகுது. உண்டா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை, நம்புறியா இல்லையா? கடவுளை பற்றி நான் எதுவும் பேச தேவையில்லை. மனிதர்களுடைய வாழ்க்கை தான் முக்கியமானது. நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேன் அவ்வளவுதான், எப்படி வாழணும்னு நினைக்கிறேன் அவ்வளவுதான். இந்த வாழ்க்கையை எப்படி நான் வாழ்ந்துட்டு போகணும். ஒரு அருமையான ஒரு உரையாடலை வந்து அவர் ரெண்டு மணி நேரத்துக்கான ஒரு திரைப்படமா உருவாக்கி இருக்கிறார். இப்படிப்பட்ட படைப்பாளர்கள் தான் வந்து இப்போ தேவைப்படுகிறார்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். அவர் என் கூட இருக்கிறாரு, நீங்க வந்து நான் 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 பேசுற அரசியல்லாம் நீங்க அதை பேசக்கூடாதா, அந்த வசனங்கள்லாம் அதில் வைக்கக்கூடாதா, என்ன அந்த சாயல் இல்லை அப்படின்னு நான் வந்து அவரை தூண்ட முடியாது. அப்படி கருத்தை திணிக்கவும் கூடாது.
அது வேறு. அவர் இருபத்தி நாலு மணி நேரம் அரசியல் பண்றாரு. ஆனா படத்துல அது அந்த சாயல் இருக்காது. இந்த சாயல் இல்லை. அரண் ஒரு படம் நீங்க பார்த்தா தெரியும். இப்போ கற்பிதங்களுக்குள்ளே சிக்கி கிடக்கிற மானுடத்தை மீட்பது என்பதுதான் படைப்பாளர்களின் போராட்டமாக இருக்க வேண்டும். கற்பிதங்களுக்குள் சிக்கி கிடக்கிற மானுடத்தை மீட்பதுதான் படைப்பாளர்களின் ஆளுமையாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆணவ கொலை என்பது ஒரு கற்பிதம். அது என்ன என்னன்னா, அவனுக்கு வந்து பெற்ற பிள்ளையை விட பத்து மாசம் சுமந்த பிள்ளை அவருடைய வாழ்க்கையை விட நான் வந்து என் சாதி கௌரவம் தான் முக்கியம். இந்த இந்த வசனத்தை செம்பிய மாதவி வருது, வசனத்தை செம்பிய மாதவி வருது, எனக்கு சாதியும் கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு விட்டோம். இந்த சாதியும் கௌரவமும் தான் எனக்கு முக்கியம். என்ன கௌரவம்? சாதி அடிப்படையிலான கௌரவம். கௌரவம் கல்வி அடிப்படையிலான கௌரவம் அல்ல, அறிவு அடிப்படையிலான கௌரவம் அல்ல, ஆற்றல் அடிப்படையிலான கௌரவம் அல்ல, சாதி அடிப்படையிலான கௌரவம். செம்பியன் மாதேவி படத்துல லோக பத்மநாபன் எழுதிய வசனத்துல வில்லனா நடிக்கிறவர் சொல்றார் சொல்றார் எனக்கு சாதியும் கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு அப்படியே அருவாளை வச்சு ஹீரோவை வெட்டுறார். இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ளது. இது கற்பிதம். இது இது வந்து வரட்டு கௌரவம். நாம் அந்த கௌரவ கொலைன்னு சொல்லுவாங்க, நான் வரட்டு கௌரவ கொலைன்னு சொல்லுவேன். இப்ப இது ஆணவ கொலைன்னு நம்ம பதிவு பண்றோம். அது அது வந்து ஒரு ஃபால்ஸ் பிரஸ்டீஜ். பிரஸ்டீஜுங்கிறது எது? நமக்குரிய மரியாதை என்பது என்ன? தன்மானம் தான் உண்மையான கௌரவம். என்னுடைய தன்மானம் தான் முக்கியமானது. ஒரு டிக்னிட்டின்னு சொல்றோம், அந்த டிக்னிட்டி தான் முக்கியமானது. அதை எப்போது பெற முடியும்னா, ஒரு தெளிவு, வாழ்க்கையை பற்றிய, மனித குலத்தை பற்றிய, அறிவியலை பற்றிய தெளிவு வருகிற போதுதான் அது நமக்கு புலப்படும். அது நமக்கு புலப்படும். ஆகவே செம்பியன் மாதேவி ஒரு ட்ரெய்லர் தான் போட்டிருக்காரு, முழு படம் நம்ம பார்க்கல. அதில் வரக்கூடிய காட்சி, அதில் வரக்கூடிய வசனம், காதலுக்கு எதிர்ப்பு சாதியின் பெயரால் இருக்கிறது, அதை பற்றி அதில் பேசப்படுகிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. இதை ஏன் திரும்ப திரும்ப பேச வேண்டும்? எதற்காக இதை திரும்ப திரும்ப நாம் படமாக்க வேண்டும்? திரும்ப திரும்ப விவாதிப்பதன் மூலம்தான் ஒரு பிரச்சனை தீர்வை எட்டுகிறது.
மீண்டும் மீண்டும் உரையாடல் தேவைப்படுகிறது. நாம நிறைய காலத்துல கடந்த காலங்களில் அரசியல் என்னன்னா, ஏ காஸ்ட்டை பத்திலாம் பேசக்கூடாது, நமக்கு காஸ்ட் கிடையாது அப்படின்னு தள்ளி விட்டுருவாங்க. சாதி பிரச்சனை பத்தி பேசக்கூடாது, நம்ம இடத்துல சாதி பிரச்சனை இல்லை. ஆனா இருக்கு, உண்மையில் இருக்கு. மனுஷன் பிறந்ததுல இருந்து சாகிற வரையிலும் அவனை அறியாம அவனை வழி நடத்திட்டு இருக்கிறது சாதி உளவியல். இந்திய மண்ணை பொறுத்த வரையில அவன் உடுத்துறதிலிருந்து உண்ணுவதிலிருந்து உறங்குகிற வரையில் அவனை அறியாமல் அவனை வழிநடத்துவது சாதி உளவியல். இது வந்து டிஎன்ஏலே வந்து அதுக்கான கட்டமைப்பை போட்டான். நான் சாதி ஒழிப்பை பேசினா கூட என்னை ஏதோ ஒரு சக்தி இயக்கி கொண்டிருக்கிறது, அதில் டாமினன்ட் ஆதிக்கம் செலுத்துவது சாதியா தான் இருக்கு. நான் யாரோட உறவாட முடியும்? நான் யாரை நட்பா வச்சுக்க முடியும்? எனக்கு யாரு அக்சஸா இருக்கிறாங்க, ஈஸி அக்சஸா இருக்கிறாங்க? இந்த இந்த சமூகம் அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரிதான் வந்து நண்பர்கள், அந்த மாதிரிதான் உறவுகள், அந்த மாதிரிதான் வந்து இயக்கம், நடவடிக்கைகள் இந்த மண்ணில் அமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏன் இதை வேண்டாம் என்று சொல்லுகிறோம்? இதற்கு ஒரு நீண்ட நெடிய கசப்பான அனுபவங்கள் இருக்கிறது. நான் மட்டும் சொல்லவில்லை, ஐயன் திருவள்ளுவன் சொல்லியிருக்கிறார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால். காதலை வாழ்த்துகிறார், சாதி ஒழிகை என்கிறார். இது ஐயன் திருவள்ளுவனுடைய நிலைப்பாடு. அதற்கும் பின்னால போனால் கௌதம புத்தரும் அதுதான் சொல்றார். கௌதம புத்தர் வந்து ஏதோ ஒரு மதத்தை உருவாக்கிய குரு என்பதை போல, மடாதிபதி என்பதை போல இங்கே காட்டப்படுகிறது, அல்லது கடவுள் போல காட்டப்படுகிறது. கிடையாது. இந்த மண்ணில் சமத்துவம் இல்லை, சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கோட்பாட்டை உருவாக்கியவர் கௌதம புத்தர். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான் பௌத்தத்தின் அடிப்படை கோட்பாடுகள். அரசமைப்பு சட்டத்தில் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையில அம்பேத்கர் அவர்கள் எடுத்து கையாளுகிற இந்த சொற்கள் பகவான் புத்தரின் போதனைகளில் இருந்து நான் எடுத்து கையாண்டது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விளக்கம் தருகிறார். பிரெஞ்சு புரட்சியிலிருந்து நான் எடுக்கல, அவருடைய போதனைகளிலிருந்து. ஆகவே அவரும் இந்த சாதியின் பெயரால் இருக்கிற சமத்துவமின்மையை எதிர்க்கிறார். சனாதனத்தால் நிறுவப்பட்டிருக்கிற சமத்துவமின்மையை எதிர்க்கிறார். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்று இங்கே நிறுவப்பட்டிருக்கிற இந்த கருத்தியலை, இந்த உளவியலை அவர் கட்டுடைக்கிறார்.
அதுதான் பௌத்தம். ஆகவே இது ஏதோ புதுசா நாம பேசுற அரசியல் கிடையாது. நம்ம இப்ப பேச வேண்டாம், கா காதலுக்கு மரியாதை கொடுக்கணும், காதலை வந்து சாதியின் பேரால தடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பேசுறோம்னா இது நம்முடைய கருத்து கிடையாது. இப்ப ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே பேசப்பட்டு வருகிற கருத்து தான். ஆக இன்னும் உரையாட வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த ரெண்டாயிரம் வருஷம் பத்தல, இன்னும் உரையாட வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் கூட பிடிக்கலாம். இதை கடந்து மனிதன் முதிர்ச்சி அடைவதற்கு, பக்குவம் அடைவதற்கு, உயர்ந்த நிலையை எட்டுவதற்கு, உளவியல் பக்குவமடைந்த உளவியலை பெறுவதற்கு இன்னும் பல நூறு ஆண்டுகள் கூட ஆகலாம். நாம் எந்த அளவுக்கு இந்த உரையாடலை இன்னும் கூர்த்திட்டுக்கிறோமோ ஜனநாயக பூர்வமாக, இது சரி, இது தவறு, இது வேண்டும், இது வேண்டாம், இது நியாயம், இது அநியாயம் என்கிற அடிப்படையிலே இந்த உரையாடல்களை நாம் கூர்த்திட்ட கூர்த்திட்ட அது விரைவாக ஒரு பக்குவமடைந்த நிலையை எட்டும். ஆகவே செம்பியன் மாதேவி போன்ற திரைப்படங்கள் இன்னும் இன்னும் இங்கே தேவைப்படுகிறது. ஆணவ கொலைகள் குறித்த விவாதங்களை இன்னும் கூர்த்திட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. இது மோதலுக்காக அல்ல, தீர்வுக்காக. இது வன்முறையை தூண்டுவதற்காக அல்ல, ஒரு நல்ல வாழ்வியலை கட்டமைப்பதற்காக. உரையாடல் நிகழ் புருஷன் பொண்டாட்டி இடையில பிரச்சனை இருந்தா கூட மூஞ்சி முழிச்சிட கூடாது, பேசணும். திரும்பி கூடாது, பேசணும். என்னங்கிறத அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி வச்சு பேசணும். அப்பதான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். பேசாத எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. உரையாடல் இல்லாத எந்த சிக்கலுக்கும் தீர்வு உரையாடல் இல்லாத எந்த சிக்கலுக்கும் தீர்வு கிடையாது.